தமிழகத்தில் சட்டசபை தேர்தலுக்காக தேர்தல் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அதிமுக, திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் கட்டமைப்பை தீவிரப்படுத்தியுள்ளன. ஒரு பக்கம் அனைத்து கட்சிகளும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. தற்போது வரை நான்கு முனை போட்டியாக உள்ள நிலையில் திமுக கூட்டணியில் பெரும் சிக்கல் ஏற்பட தொடங்கியுள்ளது. திமுக கூட்டணியில் உள்ளவர்கள் எல்லாம் திமுகவுடன் தொடருவோம் என தெரிவித்திருந்தாலும் கடைசி நேரத்தில் திமுகவில் இருந்து கூட்டணி கட்சிகள் எல்லாம் வெளியேறலாம் என அரசியல் விமர்சகர்களின் பார்வையாக உள்ளது. இதற்கு காரணம் திமுக ஆட்சி மீது மக்களுக்குள்ள அதிருப்தியால் மக்கள் புறக்கணிப்பார்கள் என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட், தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் நேரடியாகவே திமுகவை விமர்சனம் செய்ய தொடங்கியுள்ளன. அதாவது சென்னை பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூரில் அடையார் ஆற்றங்கரை பகுதியில் நேற்று ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். அங்கு பலத்த எதிர்ப்புகளுக்கு நடுவில் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி தொடங்கியது. அடையார் ஆற்றங்கரையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகளை கணக்கிட்டு அவற்றை அகற்றி அகலப்படுத்தும் பணி தொடங்கியுள்ளது. இதனையெல்லாம் பொருட்படுத்தியே சிபிஎம், velmurugan உள்ளிட்டோர் கூட்டணி கட்சியான திமுக அரசை விமர்சனம் செய்தனர். ஆதிக்குடி மக்களின் வீடுகளை இடித்து தள்ளுகிறது, இதை கேட்க ஒரு ஆள் இல்லை என வேதனையை வெளிப்படுத்தியுள்ளார். இதனால் அதிருப்தியில் இருக்கும் திமுக தலைமைக்கு தொடர் சிக்கல் கொடுப்பதால் கூட்டணியில் velmurugan தொடர்வாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் தேமுதிக திமுக கூட்டணியில் வர வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. மதுரையில் நடந்த திமுக பொதுக்குழுவில் விஜயகாந்த் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு நன்றி தெரிவித்தார். கருணாநிதி பிறந்த நாளையொட்டி அவருக்கு புகழாரம் சூட்டி அறிக்கையும் வெளியிட்டார். ஏற்கனவே திமுக கூட்டணியில் அக்கட்சியை சேர்க்க மூத்த அமைச்சர் ஒருவர் பேச்சு நடத்தியுள்ளார். அதன் காரணமாகத்தான் யாருடன் கூட்டணி என்பது குறித்து அடுத்த ஆண்டு அறிவிக்கப்படும் என பிரேமலதா கூறியதாக கூறப்படுகிறது. புதிய கட்சிகள் கூட்டணிக்கு சென்றாலும் கூட திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் கட்டாயம் விலகி விஜய் பக்கம் அல்லது அதிமுக பக்கம் செல்லலாம் என்ற தகவல் உளவுத்துறைக்கு கிடைத்துள்ளதாம். அந்த வகையில் காங்கிரஸ், விசிக, தவெக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் விலகலாம் என்றும் இவர்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுக்க முன்வரலாம் என தகவல் ஸ்டாலினுக்கு சென்றுள்ளதால் கூட்டணியை பாதுகாக்கும் முடிவில் அவர்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யும் வேலையில் இறங்கியுள்ளதாம் திமுக. குறிப்பாக thirumavalavan வெளியில் வரலாம், ஆதவ் அர்ஜுனா அதற்கான வேலையில் இறங்கியுள்ளதாக ஒரு தகவலும் சென்றுள்ளதாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.